அன்பான வணக்கங்கள் பக்தி உலகத்தில் இன்றைய சிறப்பு இருந்தனர் மீண்டும் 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 அதிசய மனித திரு பெருமாள் வணக்கம் வணக்கம் உங்க மேல இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம் நான் வைக்கக்கூடியது ராசி பலனெல்லாம் எல்லாம் மாத்திடுறீங்க ராசி நட்சத்திரங்கள் எல்லாம் மாத்திடுறீங்க அப்படி மாத்தி பார்த்தாலும் கூட உங்ககிட்ட வரக்கூடிய அந்த பக்தர்கள் வந்து எனக்கு ஃபீட்பேக் கொடுக்கறாங்க ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்குது முருக பெருமாள் பேசுறது இன்னைக்கு கூட ஒரு ஐயர் பேசுறாரு நேற்று ஒரு ஐயங்கார் இந்த மாதிரி ஐயங்கார்ன்ற பாகுபாடுலாம் இல்லாம எல்லா தரப்பு மக்களுமே வந்து கால் பண்ணி சொல்றாங்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குது அவர் பேசுறது அப்படின்னு சொல்றாங்க இது மீடியாக்காக மட்டும் இல்லைங்க தினமும் வந்து எனக்கு நிறைய போன் கால்ஸ் வந்துட்டு இருக்குது அது எப்படி உங்களால அக்யூரட்டா அதை சொல்ல முடியுது அதாவது ஐயங்கார் சம்மந்தப்பட்டவங்க எனக்கும் நேரில் வராங்க அப்ப நான் கேட்பேன் என்னுடைய கருத்து உங்களுக்கு முரண்பாடா இருக்குமே அப்படின்னு இல்ல சார் பாத்து தான் வந்திருக்கோம் எங்களுக்கு நல்ல கருத்து இருக்கு சார் இப்படியும் இருக்கிறாங்க சில பேர் தான் அதுல ஊறி போய் இருக்கிறாங்க சில பேர் அறியாமைங்கிற அந்த பரிகார லைன்லயே வந்துட்டாங்க ஏன்னா இது ஆதி காலத்திலே உதிச்சது ஃபாலோ பண்ணி வந்தது நான் அதை சொல்லி சொல்லிதான் பேசிட்டு இருக்கேன் அதே மாதிரி நான் வந்து ஒரு பரிகார ஸ்தலத்தையே மாத்திட இப்போ நீங்க வந்து ஏழ்ற சனின்னா உடனே திருநள்ளாறு இல்லைனா வந்து சனி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கோயிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க உங்களுக்கு அந்த சனி வீக்கா இருக்கா நீச்சமா இருக்காங்க முதல்ல தெரியணுங்கிறதான் ஜாதக பதிவு இப்போ பொதுவாகவே வந்து நான் பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறது மாத்துறதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுங்க நம்ம முன்னோர்கள் வந்து அப்பவே வந்து சேரநாடு சோழ நாடு பாண்டிய நாடு அதாவது தொண்டை நாடுன்னு ஒரு நாளா பிரிச்சிட்டாங்க அப்ப தமிழ்நாட்டை அவங்களே பிரிச்சிருக்காங்க இதில் பாண்டிச்சேரி ஆந்திரா எல்லாம் தனி கேரளா வந்து தனி இப்போ கேரளா வந்து ஒரு நேரத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துச்சு ஆந்திராவும் தமிழ்நாட்டுல அந்த திருப்பதி கோயில் வரைக்குமே தமிழ்நாட்டு அதாவது ஆந்திரா கர்நாடகா இது எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க ஆனா இருந்தாலும் மன்னர்கள் ஆண்ட வரைக்குமே எடுத்து வச்சு தொண்டை நாடு வரைக்கும் பிரிச்சு வச்சிருக்காங்க அதை அன்னைக்கே பிரிச்சு வச்சிருக்க கிரகங்களும் பிரபஞ்சமும் தான் நம்மளை இயக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஏழு நட்சத்திரம் ஏழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசி ஒன்பது கிரகம் இதுதான் நாற்பத்தி எட்டு ஒரு மண்டலம் ஒரு மண்டலம் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா நீ எதா இருந்தாலும் ஒரு மண்டலம் ஃபாலோ உன் வாழ்க்கை மாறும் எந்த விஷயத்தையும் ஒரு மண்டலம் பூஜை பண்ணினா லைஃபை வந்து இறைவன் மாற்றுவாரு அப்படிங்களா அந்த ஒரு மண்டலம்ங்கிறத எப்படி கொடுத்திருக்கான் பாருங்க தெற்கு மண்டலம் எப்படி தெற்கு மண்டலம் தெற்கு மண்டலம் அப்படின்னா என்ன தெற்கு மண்டலங்கிறது பாண்டிய நாடு பாண்டிய மன்னர்கள் அரசாண்ட வீட்டுக்கு வந்து தெற்கு மண்டலம் அதே மாதிரி உங்களுக்கு மேற்கு மண்டலம் மேற்கு மண்டலம் மேற்கு மண்டலம்னா கொங்கு நாடு கொங்கு நாடு அப்படி இல்லைன்னா அதை என்ன சொல்ல சேரநாடு சேரநாடு கொங்கு அல்லது சேரநாடு இவர்கள் ஆண்டது அப்படி அதே மாதிரி உங்களுக்கு தெற்கு மேற்கு மேற்கு அப்புறம் வடக்கு வடக்குங்கிறது வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா தொண்டை மண்டலம் வடக்கு மண்டலங்கிறது தொண்டை நாடு அததான் தமிழ்நாடு நாடு நாடு தேசம் கிடையாது தேசம் வடசொல் நாடு இது எல்லாம் பாருங்க மண்டலம் நாடு மண்டலம் நாடு அதே மாதிரி உங்களுக்கு மத்திய மண்டலம் மத்திய மண்டலம் மத்திய எது சோழ நாடு சோழ நாடு இந்த நாடுதான் பாண்டிய நாடு இந்த தெற்கு மண்டலத்துல என்னென்ன ஸ்டேட்ட போட்டாங்க பாருங்க தெற்கு மண்டலத்துல வந்து மதுரை மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் விருதுநகர் தூத்துக்குடி தேனி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி இத்தனை ஊரும் உங்களுக்கு தென் மண்டலத்துல தென் மண்டலத்துல பாண்டிய மன்னனுக்கு கண்ணு போனதை கொடுத்தது தான் வீரபாண்டி கௌமாரியம்மன் இதே பாண்டிய மன்னன் அந்த எல்லையில தான் கண்ணகிக்கு மலை மேல கோவில் இதே பாண்டிய மன்னன் எல்லைக்குள்ளதான் குச்சனூர் சனீஸ்வரன் இதே பாண்டிய மன்னன் எல்லைக்குள்ளதான் சங்கரநாராயணன் கோவில் இதே பாண்டிய மன்னன் எல்லைக்குள்ளதான் குரு ஸ்தலம் திருச்செந்தூர் இப்ப நவ கிரகம் அப்படிங்கிற நாப்பத்தி ஒரு மண்டலம் இப்படி ஒவ்வொரு மன்னனும் ஆண்டதுக்கு மண்டலம் இயற்கையே அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருக்கு இந்த மண்டலத்துக்குள்ள தாண்ட இருபத்தேழு லட்சத்திரம் பிறந்திருக்கான் இந்தந்த ஸ்டேட்ல பிறந்தவன் நான் சொன்னேன் அந்த அந்த ஊரையும் வணங்கிட்டு பரிகாரம் என்பது இந்த மண்டலத்துக்குள்ள செஞ்சாதான் பலிக்கும் நீ எடுத்த உடனே ஆந்திராவுக்கு அனுப்பினீன்னா அது வேற ஸ்டேட்டு காலகஸ்தியில நீ வந்து காலகஸ்தி ராகஸ்தலம் பண்ற அப்படின்னா நீ தென் மாவட்டத்துல பிறந்தவொன்னா தான் காலகஸ்தி வேஸ்ட் ஒண்ணு வச்சு செய்யும் ஏன்னா என்னுடைய அணுக்கள் இப்போ வெளிநாட்டுல இருந்து ஒரு ஹைபிரிட் நாய் ஜெர்மன் நாய் ஒண்ணு வாங்குறோம் அது நம்ம வளரும்போது ஒரு பத்து குட்டி அதனுடைய டிஎன்ஏ தமிழ்நாட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிடுமா அந்த நாட்டு அணுக்கள் மாதிரிதான் நான் பிறந்த பூமியினுடைய அணுக்கள் தான் உடம்புல அதுக்கு தகுந்த மாதிரிதான் இருக்கும் இந்த மண்ணின் விதை நானு அதான் காஞ்ச மண்ணின் விதை ஒரு பனமரம் பட்டு போச்சு ஒரு பனமரம் இருக்கு அது பட்டு போச்சுன்னா நூறு வருஷத்துக்கு தண்ணி இருக்காங்க அந்த பட்டு வருஷத்துக்கு தண்ணி உங்களுக்கு மகரந்த சேர்க்கை வண்டு பூக்கள் எல்லாம் செத்துருமா அப்போ மகரந்த சேர்க்கை இருக்காது மகரந்த சேர்க்கை இல்லைன்னா உங்களுக்கு சமூகத்துல நூறு வருஷத்துக்கு பஞ்சம் தலைவிரிச்சாடும் அப்ப உங்களுக்கு ஒருத்தர் பதிவில் போட்டிருக்காரு மூத்திரம் குடிநீராகும் மாத்திரை உணவாகும் அப்படின்னு போட்டாலும் நாளைக்கு அந்த உடம்பு கேன்சர் புற்று நோயால் அவதிப்பட்டு சாகும் அப்படின்னு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு பூர்வீகங்கிற இருபத்தி ஏழு இந்த மண்டலத்துல பிறந்தீங்களோ அந்தந்த மண்டலத்துல இப்ப உங்களுக்கு வந்து தெற்கு மண்டலத்துல என்னென்ன மாட்டோம்னு சொல்லிட்டேன் மத்திய மண்டலம் அப்படின்னா அரியலூர் பெரம்பலூர் திருச்சி தஞ்சாவூர் புதுக்கோட்டை திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் இந்த மாவட்டத்தில் அவங்களுக்கு நவக்கிரக கோயில்களை அந்த சூரியனுடைய கதிர்வீச்சு புதன் கதிர்வீச்சு நட்சத்திரத்துக்கும் பரிகாரம் பண்ணணும் மேற்கு மண்டலம் அப்படின்னா மேற்கு சொல்லிட்டேன் கொங்கு மண்டலம் சேர மண்டலம் அப்ப அந்த மேற்கு மண்டலத்துல உள்ளவன் எங்க கூப்பிடும் திண்டுக்கல் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் கரூர் ஈரோடு இது எல்லாமே குளிர் பிரதேசம் நல்லா பாத்துங்க சந்திரன் வீட்டுல செவ்வாய் நீச்சம் குளூர் பிரதேசத்துல செவ்வாயின் கதிர்வீச்சு கீழே வராது அதனால அந்த எல்லாம் மலை மழைநல கோயில வச்சுட்டான் பாலானி மருதாமலை நீலகிரியில முளைக்கும் நம்ம ஊர்லயும் முளைக்கும் அங்க விட்ட மர மாதிரி வளர்ந்துடும் வெட்ட வெட்ட முளைச்சுக்கிட்டே இருக்கும் அப்போ அங்க அந்த பனிக்கு அது முளைக்குது நம்ம ஊர்ல அது முளைக்க அப்போ அதுக்கு தகுந்த தாவரம் அப்போ அங்க செவ்வாயினுடைய கதிர்வீச்சு கம்மியா இருக்கும் மலை மேல போடா பௌர்ணமிக்கு போடா அப்படி ஒவ்வொரு இருபத்தேழு நட்சத்திரமும் அந்தந்த மண்டலத்துல உள்ள கோயில் பரிகாரத்தை செய்தால் மட்டுமே வாழ்க்கை சிறக்கும் அந்தந்த மண்டலத்துல தான் இந்த நவகிரக பரிகாரம் அப்ப நான் தென் மாவட்டத்துல பிறந்தவன் பாண்டிய மன்னர்களால் எந்த அளவுக்கு நிலப்பரப்பு இருந்துச்சோ இப்ப மன்னர் ஆட்சியா இப்ப அரசாட்சி மன்னர் ஆட்சி மாதிரிதான் இருக்குன்னா அன்னைக்கு மன்னர்கள் நிலப்பரப்பு இருக்கிற வரைக்கும் ஆர்டர் போட்டாங்க இன்னைக்கு அந்த பொறுப்பை நாமளே கொடுத்துருக்கோம் அவ்வளவுதான் வித்தியாசம் வேற ஒண்ணு வித்தியாசம் கிடையாது மன்னர் ஆட்சின்னா மன்னர் இந்த எல்லை ஒட்டி நீ தாண்ட முடியாது அந்த மன்னருக்கு நீ பதில் சொல்லணும் அப்போ ஒரு ஒரு எல்லைக்கு மேல போகவே முடியாது அப்ப அந்த எல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு பார்டர் மாதிரி இந்தியா பார்டர் மாதிரி அன்னைக்கு இந்த பார்டர் அப்போ உன்னுடைய பரிகாரம் உன்னுடைய பிறப்பு இறப்பு எல்லாமே இந்த மண்டலத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும் அப்போ உன்னுடைய கிரக கதிர்வீச்சு வச்சு எங்க பாசிட்டிவா வேலை செய்யும் அங்க போனாதான் வேலை செய்யும் இங்கெல்லாம் எல்லாம் ஒன்னும் வேலை செய்யாது வந்த இடத்துல குலைக்கணும் குலைக்க வந்த இடத்துல குலைக்கணும் நான் தான் பேசக்கூடாது அதனால தான் அரசியலில் கூட சொல்கிறாங்க இங்கே நாங்கள் தான் ஆளுவோம் ஓகேங்களா அதனால தென் மண்டலம் என்பது பாண்டிய நாடு நான் இந்த ம மண்டலத்தை சேர்ந்தவன் அவங்க வெள்ளையனை எதிர்த்து முதல்ல குரல் கொடுத்த புலித்தேவன்னா அதே கெட்டதை எதிர்த்து குரல் கொடுத்தது நானா இருக்கட்டும் என் பூர்வீகத்தை சார்ந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்பது கிரகம் பன்னிரெண்டு ராசிக்கும் இங்க இருக்கு ஸ்தலம் அதை விட்டுட்டு வேற இடத்துக்கு போனா என்னைக்கும் என்னை பெற்றவள் அன்னை வளர்த்தவள் மாற்றான் அன்னை அவள் மீது அன்பு கொள்கிறேன் உரிமை கொடுக்க முடியாது அப்ப அதன் உரிமையை என்னால் எடுத்துக்க முடியாது என் தாயின் தந்தையினுடைய நோயோ நல்லதோ கெட்டதோ அது என்னை நான் வேண்டாம் என்றாலும் என்னை சேரும் வளர்த்தவர்களுடைய பாதுகாப்போ கொடுக்க முடியும் இந்த இறைவனால் நிரந்தர தீர்வு நான் பிறந்த மண்ணில் உள்ள தலைமை அதுக்கு இத்தனை மாவட்டம் இருக்கு எத்தனை மாவட்டம் அத்தனை மாவட்டத்துல எத்தனை கோயில் இருக்குன்னு எடுத்து பாருங்க அத்தனை கிரகத்துக்கும் நிரந்தர தீர்வு

நாற்பத்தி எட்டு விஷயத்துக்கும் பரிகாரம் உங்களுக்கு இருபத்தி ஏழு லட்சத்துக்கு நூத்தி எட்டு பாதனாலும் அதுக்கும் தீர்வு இருக்கு அதனாலதான் நீ எந்த ஊர்ல பிறந்த எந்த மாவட்டம் எந்த ஊர் வரைக்கும் கேட்டுதான் ஜோதிடமே போடுவான் அப்ப நான் பிறந்த மாவட்டத்தை தான் எனக்கு வேலை செய்யும் அதைத்தான் நீ போடுற நான் எந்த நாட்டுல பிறந்தாலும் நான் பிறந்தது இதுதான் அப்ப என் தாத்தா எங்க பிறந்தார் நான் சென்னையில பிறந்த எங்க அப்பா வந்து ஊர்ல பிறந்தா நான் சென்னையில பிறந்தேன்னா உன் வேறு எது அதுதான் மேல செடி உன் பூர்வீகம்ங்கிறது என்னது தாத்தா அப்ப உன் தாத்தா எவ்விடமோ அதுவே உன் பூர்வீகம் நீ பிறந்தது கணக்கு அல்ல அந்த ஊர்ல அந்த மாவட்டத்துல உள்ள தெய்வங்களை அந்தந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நீச்சமா உச்சமா வீக்கம் அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த இடத்துக்கு அனுப்பும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது வரக்கூடிய தடை விலக விவதா எத்தனை வருடங்களாக எத்தனையோ ஜோதிடர்கள் எல்லாம் வந்து பரிகாரம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பொதுவாக சொல்லக்கூடிய திருநள்ளாறு ராமேஸ்வரம் காசி காலகசி இந்த மாதிரி சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து உண்மையிலே நான் கேள்விப்படுறேன் உங்க மாதிரி ஒரு யோசனை இப்படி மண்டல மண்டலமா பிரிச்சுட்டு உங்க பிறந்த ஊர்ல இதெல்லாம் இருக்குது அங்க போங்க நான் பிறந்த அப்படின்றீங்க எல்லாருமே வந்து ஏற்று கொள்வாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல ஒன்னே ஒண்ணுதான் விதி விதியை மதியால் வெல்லலாம் மதியை மதின அறிவு இந்த அறிவால் இந்த பிரபஞ்சத்தை வெல்லணும் அப்படி இந்த பதிவார் படணும்னு விதி இருக்கும் போது நானே சொல்லுவேன் ஒருத்தவங்களுக்கு வாக்கு சொல்லும் போது உங்கள் குலதெய்வம் மனுசரனை இல்லாமல் என்னால் சொல்ல முடியாது உங்க முன்னோர்கள் அதாவது உங்கள் குலதெய்வம் தான் எனக்கு வந்து எங்கிட்ட கூட்டிட்டு வந்திருக்கும் என்னுள்ள இருந்து உனக்கு வழிகாட்டும் அதுக்காக நான் கடவுள் அல்ல வயதில் பெரியவர்கள் என்னை வாழ்த்துங்கள் சிறியவர்கள் என்னை பின்பற்றுங்கள்னு சொல்லுவேன் அவ்வளவுதான் அதனால உங்கள் முன்னோர்கள் என் மூலமா உனக்கு இந்த விஷயத்த சொல்றாங்கன்னா உங்கள் குலதெய்வம் வழிகாட்டுதுன்னா ஏற்புடையவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும் ஏற்புடைய ஏற்பு இல்லாதவங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த பதிவை தொடர்ந்து எனக்கான பதிவு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன் நிறுத்த போறது கிடையாது யார் என்ன கேள்வி வேணாலும் கேட்கட்டும் என்ன கமெண்ட் வேணாலும் போடட்டும் நான் ஜோதிடம் கற்றவன் அல்ல அந்த நவகிரகம் அந்த எந்த அணுக்கள் நம்ம உடம்புல இயக்குதுன்னு எனக்கு தெரியாது என் என்ன கூற்று இது அவ்வளோதான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது இதில் வந்து சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள் உண்மையிலே வந்து ஒரு அற்புதமான விஷயம் என்ன பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம எல்லா மாவட்டங்கள்ல நமக்கான அந்த தீர்வு அப்படின்றது இருந்தது அப்படின்னா நீங்க உங்களுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க நிறைய போன் கால்ஸ் வருது அதனால எடுக்க முடியல எடுக்க கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது கண்டிப்பாக நீங்க தொடர்ந்து வந்து இந்த பதிவு வந்து நீங்க பாருங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேர்ல வரணும் போன்ல பேசணும்ன்ற அவசியம் இல்ல பதிவுக்கு நாற்பத்தெட்டு பார்ட் நம்ம போட்டுருக்கோம் அதை முழுமையாக பார்த்தாலே உங்களுக்கான தீர்வு நிச்சயமாக அந்த பதிவுகள்ல இருக்குது மீண்டும் சந்திக்கலாம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி நன்றி வணக்கம் வணக்கம்